பார்த்தா 12 கிலோமீட்டர் இடம். குமரி எல்லையிலிருந்து பார்க்கும்போது 15 கிலோமீட்டர். ராதாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் உங்களுக்கு வள்ளியூர் வரக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் தான் இந்த இடம் இருக்குது. மாநில நெடுஞ்சாலையிலே தான் இருக்குது. மாநில நெடுஞ்சாலையிலேருந்து உள்ளே இல்லை, மாநில நெடுஞ்சாலை டச்சில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 27 ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு 19 ஏக்கர் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய நிலம். இந்த லேண்டோட பின்பகுதியில் ஒரு காற்றாடி பாதை போகுது, விண்டுமில் பாதை. அதுக்கு அடுத்து நான் பார்க்குங்கிற பாதை இதுதான் காற்றாடி பாதை. மிக விரிவான காற்றாடி பாதைனா அந்த லீஃப் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். பொது பாதை தான், ப்ரைவேட் பாதை கிடையாது. இந்த பாதைக்கு அடுத்து நான் கல் தெரிய பாருங்க, வலதுபுறம் இடதுபுறம் இருக்குது நம்முடைய லேண்டு. வலதுபுறம் நான் போகிறாங்கள ஆட்கள், இதில் வந்து 7 ஏக்கர் 80 சென்ட், அதாவது சுமாராக 7.75 ஏக்கர், 8 ஏக்கருக்கு 20 சென்ட் குறைவு இதில் இருக்குங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை அவங்க தனியாக கொடுப்பதாக இருந்தாலும் நாம் வந்து பேசலாம். ஆனால் ஏக்கருக்கு அவங்க ஃப்ரண்டில் உள்ள அதே ரேட்டை தான் பேக்லேயும் கேட்காங்க. ஆனால் பேக்குன்னு சொல்லும்போது கண்டிப்பாக விலை வந்து நம்ம கொஞ்சம் குறைவாக கேட்கலாம். பேக்கு மட்டும் கேட்குறவங்களுக்கு வேறு பாதை இருக்குது, இந்த காற்றாடி பாதை இருக்குல்ல, அதோடு நமக்கு உள்ளே போகலாம். கையெழுத்து பார்த்தீங்கன்னா பின் சைடு உள்ள பேக்கில் உள்ள இதுக்கு வந்து 2 கையெழுத்து, ஃப்ரண்டில் வந்து 4 கையெழுத்து. இந்த 4 வந்து தனித்தனி பத்திரம், தனித்தனி பட்டா, ஒரே வீட்டில் உள்ளவங்க, அதனால ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய 19 ஏக்கர் 20 சென்ட், 19 ஏக்கருக்கு 4 டாக்குமெண்ட், 4 கையெழுத்து. சரி, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இடம் வந்து நல்ல செம்மண்ணுங்க. உங்களுக்கு வந்து பல காரியங்களுக்காக, ஒரு காலேஜ் கட்டுறதுக்கோ ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கோ எந்த ஒரு காரியத்துக்கும் உங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு இடம். அதுவும் நேஷனல் ஹைவேலேருந்து பக்கமாக இருக்குது. ஸ்டேட் ஹைவேல முகப்பே ஸ்டேட் ஹைவே ரோடு முகப்பு நமக்கு. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்டில் உள்ளது மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் கேட்கலாம். இல்லை ரெண்டும் சேர்த்து வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பேக்குங்கும்போது கண்டிப்பாக இந்த ரேட்லேருந்து கொஞ்சமாக, ரொம்ப குறைக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் குறைச்சி கேட்கலாம். பேக்குங்கும்போது மொத்தத்துலேயே அவங்க கேட்குது ஏக்கருக்கு 19 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 19,000 ரூபா கேட்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கும். நீங்கள் முன்னாலையும் பாருங்கள், பேக்கும் பாருங்கள். பின்னால் வந்து வண்டி பஸ் போகிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. பேக்லேயும் ரோடு இருக்குது, வண்டி போகக்கூடிய ரோடு இருக்குது, நான் உங்களுக்கு காணிச்சேன். ஸோ நல்ல ஒரு இடம், தேவையானால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இடத்த காணிக்கிறோம். இடம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஆனால் ஒரு கம்பெனி பர்பஸ் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு நல்லா இருக்கும். மாநில நெடுஞ்சாலை டச்சுனால தான் உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.